Hello friends, Mayil Aka சேனலில் பாருங்கள், காட்டிலேருந்து காளான் பிடுங்கிட்டு வந்துடும் இருக்கோம். இப்போ காளான் குழம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான அளவு பாருங்கள், சோம்பு எண்ணெய் எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். காளானையும் கட் பண்ணி வச்சிட்டோம். கட இது குருமா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் கடலை மாவு, கறி மசாலா ஒரு ஸ்பூன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி காளான்லாம் போட்டு இப்போ வணக்கிட்டோம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம்.
வந்தோடனே சும்மா இருக்க முடியாது, நான் வேலைக்கு போய் ஆகணும் அப்படின்னு.
காளானுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கெட்டி பதமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தோசை, சப்பாத்தி, இட்லிக்கு எல்லாத்துக்கும் ச நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கும் சேர்த்து சாப் போட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், காளான்.